மர்மமான முறையில் அமெரிக்க ராணுவ அதிகாரி இறந்து கிடக்காரு. எங்க அப்படின்னா பங்களாதேஷ் தலைநகர் தாக்கால இருக்கக்கூடிய ரொம்ப ஆடம்பரமான ஒரு ஹோட்டல் அறையில. ஒரு ஏர்கிராஃப்ட் ஒன்று ஜப்பான்ல இருந்து ரொம்பவே ரகசியமா பங்களாதேஷ்ல வந்து தலையிறங்குது. அதுவும் சிட்டாடாங்ல. சிட்டாடாங் வந்து இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்க இருக்கக்கூடிய ஷா அம்னாத் ஏர்போர்ட்ல தான் இந்த C-130J super Hercules அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு அமெரிக்க ஏர்ஃபோர்ஸ்க்கு சொந்தமான விமானம் வந்து தரையிறங்குது. 60 நாள்ல 3 ராணுவ ட்ரில்ல பங்களாதேஷும் அமெரிக்காவும் சேர்ந்து செய்தாங்க. அதுவும் இந்திய எல்லைக்கு பக்கத்துல இருக்க அடர்ந்த காட்டுக்குள்ள. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வந்துட்டு டைகர் லைட்னிங் அப்படின்ற பேர்ல ஒரு ராணுவ ட்ரில் நடக்குது. அதுக்கப்புறம் டைகர் ஷார்க் அப்படின்ற பேர்ல, மூணாவது தான் பசிபிக் ஏஞ்சல் அப்படின்ற மாதிரி. இந்த பசிபிக் ஏஞ்சல்ல ஸ்ரீலங்காவினுடைய அந்த ஒரு ஏர்ஃபோர்ஸும் கலந்துக்கிட்டாங்க. அமெரிக்கா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த 3 ஏர்ஃபோர்ஸும் சேர்ந்து இந்த விஷயத்தை பண்ணாங்க. அதனாலதான் ஜப்பான்ல இருந்து கிளம்புன ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து பங்களாதேஷ்ல வந்து தரையிறங்குது. மியான்மரை நோக்கி குறி வச்சு சைனாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நகர்த்துற காய் நகர்த்தெல்லாம் அமெரிக்கா முன்னக்கூட்டி போறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பங்களாதேஷ்ல பண்ணுதாங்களோ அப்படின்ற சந்தேகத்தையும் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல உளவு பார்க்கறதுக்கான வேலையும் அமெரிக்கா செய்தாங்களோ அப்படின்ற மாதிரியான அனுமானங்கள் எல்லாம் இது எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அமெரிக்காவுடைய பிரசன்ஸை இந்தியா வந்து சந்தேக கண்ணத்தோட பார்க்கணும் அப்படின்னா, இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் பங்களாதேஷ்ல இருந்தது ஷேக் ஹசீனா தலைமையில. அதை அமெரிக்கா தான் வந்துட்டு அரசாங்கத்தை மாணவர்கள் போராட்டம் அப்படின்ற பேர்ல ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி அவங்களுடைய டீப் ஸ்டேட் ப்ராஜெக்டின் மூலியமா அகற்றினாங்க அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வந்தது. எப்போ அப்படின்னா, அமெரிக்க ஆதரவாளரான முகமது யூனிஸை பங்களாதேஷ்ல வந்து இறக்கி விட்டு அவர் தலைமையில கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண வச்சு ஷேக் ஹசீனாக்கு ஆதரவா பேசினது. இந்திய ஆதரவு அரசாங்கத்தை பங்களாதேஷ்ல இருந்து எடுத்துட்டு அமெரிக்க ஆதரவு அரசாங்கத்தை அங்க கொண்டு வந்து உட்கார வச்சதுல ஆரம்பிக்குது இந்த சந்தேகம். இப்போ அதை தொடர்ந்து அமெரிக்கா இராணுவம், அதோடு மட்டும் இல்லாம பங்களாதேஷ் இராணுவத்தினுடைய கோஆபரேஷன் இந்தியாவுடைய புருவத்தை உயர்த்த வச்சிருக்கு. இது சாதாரணமா கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இந்த ஹியூமானிட்டேரியன் எய்டு காரிடார் அப்படின்றத உருவாக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. 3000க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் border வந்து இந்தியா கூட பங்களாதேஷ் ஷேர் பண்ணுது. ஆனா மியான்மர் கூடயும் பங்களாதேஷ் வந்துட்டு border ஷேர் பண்றாங்க. மியான்மர்ல இருக்கக்கூடிய ரக்கைன் ஸ்டேட்டுக்கு பக்கத்துல இந்த 270 கிலோமீட்டர் வருது. அந்த அரக்கன் ஆர்மி கண்ட்ரோல் கீழே தான் அந்த ரக்கைன் ஸ்டேட் இருக்கு. பங்களாதேஷ்ல வேற கவர்மெண்ட் இருக்காங்க. அரக்கன் ஆர்மி வந்து ஒரு ஆயுத போராளி குழு. இந்த போராளி குழுவினுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டின் கீழ் தான் அந்த அரக்கன் ஸ்டேட் இருந்துகிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த அரக்கன் ஆர்மியால துன்புறுத்தப்படுதாங்க. அதனால அங்க ஒரு ஹியூமானிட்டேரியன் காரிடாரை பங்களாதேஷ்ல உருவாக்கி அதன் வழியா உதவி பொருளெல்லாம் நம்ம வந்துட்டு எங்க கொண்டு போகலாம், மியான்மருக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஐநா சபையும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணாங்க. ஹியூமானிட்டேரியன் எய்டு, மனிதாபிமானமிக்க உதவி அப்படின்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும். ஆனால் கடைசியில் எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கதை ஆயிரும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டு அமெரிக்காவுடைய இராணுவத்தை வச்சு அரக்கன் ஆர்மிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பொருளை அனுப்புவாங்க மியான்மருக்குள்ள. அதை அவங்களும் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பங்களாதேஷ் பகுதி வந்து அமெரிக்க இராணுவத்தினுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வர ஆரம்பிக்கும். இந்தியா வந்து எல்லையோரங்கள்லாம் அமெரிக்கன் ஆர்மிக்கு எதிராக ரோந்து போகக்கூடிய நிலைமைக்கு இது எதிர்காலத்தில் தள்ளிரும். முகமது யூனுஸினுடைய கவர்மெண்ட்டை அமெரிக்காவுக்கு சிங்சாங் அடிக்கிறதுனால இதுக்கு ஓகே சொன்னாங்க. ஆனால் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கேனல் வந்துட்டு என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஷஃபிகுல் இஸ்லாம் வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாரு. ஏன்னா பங்களாதேஷ்குள்ள அமெரிக்க இராணுவம் வந்து நிற்கும் போது எதிர்காலத்தில் அது மிகப்பெரிய பிரச்சனையை பங்களாதேஷ்குள்ள கிரியேட் பண்ணும். அந்த பங்களாதேஷ் பகுதியை அமெரிக்காவினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது இதன் மூலியமா. இது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்துட்டு சைனா இந்த டீஸ்டா ரிவர் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்டை ஷேக் ஹசீனா இருக்கும்போது இந்தியாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யூனுஸுடைய கவர்மெண்ட் வந்து சைனா கையில் கொடுத்துட்டு 500 மில்லியன் அளவுக்கான மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டு சைனாவும் பங்களாதேஷும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, J-10C அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போர் விமானத்தை பங்களாதேஷ் ஏர்ஃபோர்ஸுக்கும் சைனா கொடுக்க போகிறாங்களாம். இது ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மாதிரியே பங்களாதேஷும் மாறுது. இராணுவ உதவியை சீனா கிட்டேருந்து வாங்கிட்டு அமெரிக்க இராணுவத்து கூட ஒத்துழைப்பாக போகிறது. இதே ஒரு விஷயத்தை தான் பாகிஸ்தானும் பண்ணி இன்னைக்கு எந்த நிலமையில இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கோம். அதே மாதிரி சீனாவும் அமெரிக்காவும் போட்டி போட்டிருக்கலாமா, பங்களாதேஷை மாற்றினாங்க அப்படின்னா பங்களாதேஷினுடைய எதிர்காலம் பாகிஸ்தானோட மோசமாக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க. இந்திய உதவியோட மிகப்பெரிய வளர்ச்சியாக பங்களாதேஷ் அடைஞ்சுது. ஆனால் அவங்க கவர்மெண்ட் வெளியேறினதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷினுடைய குரோத் பர்சன்டேஜ் அப்படின்றது நிறைய நேரத்தில் இந்தியாவோட அதிகமாக இருந்துச்சு. ஆனால் ஷேக் ஹசீனாவுடைய கவர்மெண்ட் போனதுக்கப்புறம் இன்றைக்கி அங்கே எவ்வளோ பெரிய கிரைசிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கோம். ஏன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் சிங்சாங் அடிக்கிற முகமது யூனுஸ் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதனால அது பாகிஸ்தான் மாதிரி மாறுறதுக்கான அனைத்து எதிர்காலமும் பிரகாசமாக இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்படி சைனா ஒரு பக்கம் அமெரிக்கா ஒரு பக்கம் மாறி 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 தான் கைக்குள்ளே போடுறதுக்கு பங்களாதேஷை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு சில துறைமுகத்தையும் சைனா அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்காங்க. இந்த எல்லா விஷயத்துல யார் முன்னாடி போறா அப்படின்றதுக்கான ஒரு விஷயமா தான் இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில்ல ஸ்ரீலங்காவையும் கூப்பிட்டு பங்களாதேஷ்ல அமெரிக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ரேர் எர்த் மினரல்ஸ். மியான்மரை பொறுத்தளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்களில் ரேர் எர்த் மினரல்ஸ் அதிகமாக இருக்கு. அங்கே இப்போ சீனாவுக்கு ஆதரவான அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்கு. சைனீஸ் border ஒட்டின இடத்துல தான் மியான்மர்ல இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அதிகமாக இருக்கு. இதை அமெரிக்கா வந்துட்டு உக்ரைனில் எப்படி கைப்பற்றி நம்ம வந்து ஒரு டீலெல்லாம் போட்டு இப்போ ட்ரம்ப் மேக்கப் பண்ணி வச்சிருக்காரோ அதே மாதிரி ஒரு விஷயத்த மியான்மரில் பண்ணணும்னு அமெரிக்கா நினைக்காங்க. அதனால தான் அங்கே ஒரு ஹியூமானிட்டேரியன் காரிடரை உருவாக்கி மியான்மருக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே முன்னெடுக்காங்க அப்படின்றது இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு.
அரக்கன் ஆர்மியை பொறுத்தளவுக்கு அவங்க இந்தியாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்காங்க. பங்களாதேஷ் அரசாங்கமும் ஷேக் ஹசீனா இருக்கும்போது இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் அமெரிக்கா ஆதரவு அரசு வரணும்னு முகமது யூனுஸை உட்கார வச்சு இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. பட் மியான்மர் கவர்மெண்ட் வந்துட்டு சைனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. டபுள் கேம் விளையாடுற சைனா அரக்கன் ஆர்மிக்கும் ஒரு பக்கமும் மியான்மர் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பக்கமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் தான். அதையும் தாண்டி பே ஆஃப் பெங்காலுக்கு இந்த சைனாவுக்கு ஒரு ஆக்சஸ் வேணும் அப்படின்னா வந்துட்டு மியான்மர் வழியாக ரோடு போடணும் அப்படின்னு நினைக்காங்க. அதை பங்களாதேஷ் வழியாகவும் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் உலக வல்லரசுகளை பங்களாதேஷில் இப்போ போட்டி போட வச்சிருக்கு. அங்கே ஒரு ஸ்ட்ராங் கவர்மெண்ட்டும் நாட்டை நேசிக்கிற ஒரு தலைவரும் இல்லை அப்படின்றதுனால இன்னைக்கு பங்களாதேஷினுடைய எதிர்காலம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு விளையாட்டு ஜாமா மாதிரி மாறி இருக்கு. அடுத்த விஷயம், அமெரிக்க இராணுவ அதிகாரி வந்துட்டு பங்களாதேஷ் ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது. இவர் வந்துட்டு சைனா உளவு பார்க்காரு, இந்தியா உளவு பார்க்காரு, அதனால தான் பங்களாதேஷில் வந்து இருக்கார் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் கூட இதுக்கு பின்னாடி வந்து இந்தியாவுடைய உளவுத்துறை இருக்கா இல்லை சீனாவுடைய உளவுத்துறை இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் defence வட்டாரங்கள்லேருந்து அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் ஓப்பன் சோர்ஸில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்கன் ஆர்மியும் இவர் இறந்ததுக்கு உண்டான அந்த ஒரு விஷயத்தை வெளிப்படையாக ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி யாருக்கும் சொல்லலை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியாவினுடைய அந்த ஒரு கதவுக்கு பக்கத்திலே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப அலாமிங்கான ஒரு விஷயம். அமெரிக்க இராணுவத்தினுடைய நடவடிக்கையும் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பங்களாதேஷ் இடம் கொடுக்காங்க அப்படின்றதுமே இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. எல்லைகளில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளை தொடர்ந்து நம்ம நாட்டுக்குள்ள அமைதியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இராணுவம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வீரியமாக எல்லைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம அமைதியாக இருக்கோம். இப்பேற்பட்ட சதிகள்லாம் இந்தியாவுக்கு வெளியே இந்தியாவுடைய எல்லைப்புறங்களில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய இராணுவத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு நாட்டு மக்களாக சப்போர்ட் பண்ண வேணுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும். இது அப்பேற்பட்ட முக்கியமான காலம். அதனால ஜெய் ஹிந்த், ஜெய் ஜவான். இதை பற்றின உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.